ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான ஒரு ஆந்திரா ஸ்டைல் ஆவக்காய் ஊறுகாய். இப்போ மாங்காய் சீசன் இல்லையா? ஸோ என்னோடய சேனலில் வந்து மாங்காய் வச்சு நான் நிறைய ஊறுகாய் போட்டிருக்கேன், வெவ்வேறு டைப்பில் போட்டிருக்கேன். இந்த பஞ்சாபி ஸ்டைலில் ஒன்று போட்டேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அப்படியே துருவிட்டு வெயிலில் காய வச்சு, அந்த வெல்லம் போட்டு வெயிலில் காய வச்சு அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து அந்த லிங்க்கு கொடுக்குறேன், அதை கூட நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து முருங்கைக்காய் ஊறுகாய் லேட்டஸ்ட்டாக போட்டிருந்தேன், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்து இருந்தது. ஸோ அந்த ஊறுகாயோட அந்த லிங்க்கையும் நான் வந்து இந்த வீடியோ கீழே நான் போடுறேன், நீங்கள் அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அருமையான ஒரு ஆவக்காய் ஊறுகாயை போட்டாச்சு. இப்போ இதை எப்படி போட்டேன், அதுக்கு என்னென்ன பொருள் போட்டேன், எப்படி நான் அதை வந்து நல்லா அழகாக அருமையாக கொண்டு வந்தேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த அருமையான ஆவக்காய் மாங்காய் அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இது மாதிரி ஓடு இருக்கிற மாதிரி கட் பண்ணி வாங்கணும். அது வந்து நம்ம அந்த கடையில் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா கட் பண்ணியே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற மாங்காயை வாங்கணும் நம்ம. அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லா வரும் ஆவக்காய். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி அந்த ஓட்டோடு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி, அது 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி நம்ம அந்த ஓட்டோடு வாங்கி கட் பண்ணி இது பண்ணியிருக்கு. இப்போ இந்த மாங்காய் ஊறுகாய் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி குக்கர் பாத்திரம் எடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால குக்கர் பாத்திரம் எடுத்து நிறைய தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கையால் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற தூசி மண் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம அதை உணர்த்திக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி வெள்ளத்தை துணியில் நான் போட்டிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா ஈரம் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மாங்காய் இதெல்லாம் ஊறுகாயெல்லாம் போடும்போது ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஸோ இது வந்து நல்லா காற்றோடு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம உப்பு காரம்லாம் என்ன அளவில் போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாங்காயில் ஈரமெல்லாம் போயிடுத்து இப்போ நம்ம வந்து ஊறுகாய் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து அளந்த போது இந்த கப்பில் வந்து ஃபுல்லாக போட்ட போது 6 கப்பு வந்து இதில் வந்தது. 6 கப்பு மாங்காய் வந்து இதில் வந்தது. ஸோ நம்ம 6க்கு வந்து 1 கப்பு அளவுக்கு பாக்கி சாமான் எடுத்துக்கலாம். இதில் 6 கப்பு மாங்காய். இதில் பார்த்தீங்கன்னா 1 கப்பு வந்து இந்த கல்லுப்பு வந்து கொஞ்சம் லேசாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அது கலந்துடும். உப்பு வந்து சீக்கிரமாக அதில் வந்து கலக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து லேசாக அதை பொடி பண்ணியாச்சு இந்த 1 கப்பு. இப்போ இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் வந்து இந்த காஷ்மீர் ரெட் சில்லி கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். அதனால் இது வந்து நார்மல் ரெட் சில்லி, இதுவும் நல்லா காரமாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த காஷ்மீர் ரெட் சில்லி அது வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். அதனால் இது கொஞ்சம் போடுறேன் நான், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஸோ இதை போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு வந்து கடுகு பொடி பண்ணது, இந்த கடுகு பொடியும் போட்டுக்குவோம். இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துட்டு அப்புறமா நம்ம அந்த ஊறுகாயில் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து எல்லாமே கலந்துடும். அதுக்காக தான். இது வந்து வெந்தயம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது வந்து நம்ம கடைசியில் கூட போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாம் உப்பு காரம் எல்லாமே ஒரே மாதிரி நல்லா கலந்து ஊறுகாயில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது.
பார்த்திங்கன்னா இதில் எண்ணெய் வந்து லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து செக்கெண்ணெய்ங்கிறதுனால லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு கடாயை சூடு பண்ணிட்டு அதில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். ஸோ நல்லெண்ணெய் போட்டால் கெடாது தான். ஆனாலும் இந்த செக்கு நல்லெண்ணெய் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சிக்கு வாசனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் லேசாக ஒரு லைட்டான ஒரு வார்ம் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். இது வந்து இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இதில் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு ஒரு இது வந்து குழிக்கரண்டி, இதில் ஒரு 2-3 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு ஒரு கலந்துட்டு அப்புறம் பாக்கி எண்ணெய் அப்படியே விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குலுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த எண்ணெய் வந்து எல்லாத்துலேயும் எல்லா மாங்காயிலையும் போய் ஒட்டிக்கும். அப்போ இந்த பொடி போடும்போது சட்டுன்னு போய் பச்சக்குன்னு ஒட்டிக்கும். எப்படி பச்சக்குன்னு ஒட்டிக்கும். இது மாதிரி என்னோடய வீடியோ வந்து மாவடு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாவடு வீடியோ பார்த்தீங்கன்னா அதை பார்த்து நீங்கள் போடலாம். இப்போ வந்து இந்த பவுடரை போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் போட்டு போட்டு ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட போடலாம் மிச்சத்தை. இப்போ இங்கே மிச்சம் இருக்கிறதையும் விடலாம். இப்போ இந்த வெந்தயத்தை போடலாம். இது வந்து முழுசாக தான் நம்ம போடுவோம். கொண்டக்கடலை கூட ஒரு சிலர் போடுவாங்க. பச்சையாக அப்படியே கொண்டக்கடலை போட்டால் அது அப்படியே எண்ணெயில் ஊறிடும். இது வந்து வெந்தயம் வந்து இதுக்கு பொடி பண்ணுறது இல்லை, அப்படியே தான் போடுறது. வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இதில் ஊறிச்சுன்னா ஒரு வாசனை பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு 3-4 மாதம் கழித்து சாப்பிட்டு பார்க்கணும் இந்த ஊறுகாயெல்லாம், அப்போ தான் செமையாக இருக்கும். எல்லா ட்ரை பவுடர்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த எண்ணெயை, இப்போ இந்த ஒரு கப் எண்ணெய் இது கண்டிப்பாக வேணும். இந்த ஒரு கப் எண்ணெயும் போட்டுட்டு நாம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் 2 பாத்திரத்துலேயும் மாற்றிட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் வந்து இதே பாத்திரத்தில் மாற்றிட்டு போகிறேன். இப்போ இது மாங்காய் நிறைய இருந்தனால இதில் கலக்க முடியல. நான் ரெண்டுலேயும் போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக கலந்துக்கலாம் அதுக்காக. இப்போ இவ்வளோ எண்ணெய் போட்டிருக்கோம், இது எல்லாம் அங்கங்கே போயிருக்கும். ஒரு 2 நாள் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படியே வந்து மேலே வந்து நிற்கும். இப்போதைக்கு இதை மூடி வச்சிடலாம். இதோட மூடி தான் இது. எப்படி மூடி வச்சிடலாம். நான் அப்பப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை இது எப்படி ஊறி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இது வீடியோ எடுத்து இதில் போடுறேன். இப்போ இது 2 நாள் ஆயிடுத்து. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அது மாதிரி இது 2 பாத்திரமாகவே தனித்தனியாக வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த மாதிரி எண்ணெய் வந்து சைடில் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி போயிடுத்து பாருங்கள். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலான்னா இதை ஒன்றா பண்ணிவிட்டு டெய்லி யூஸ்க்கு வந்து ஒரு சின்ன பாட்டிலில் நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம அப்பப்போ ஃபில் பண்ணிக்கலாம். அது எப்போ தீருதோ அப்போ வந்து ஃபில் பண்ணிக்கலாம். சின்ன பாட்டிலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து இந்த பாட்டிலில் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறேன். டெய்லி யூஸ்க்கு இதில் போட்டு வச்சுக்க போகிறேன். பாக்கி வந்து ஒரு நல்ல பாட்டிலில் போட்டு எகெயின் வந்து கொஞ்சம் நல்லா பத்திரமா ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். இது வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஊறணும், ஊற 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 அந்த தோல் வந்து நல்லா வந்து ஊற ஊற பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் நம்ம போட்ட வெந்தயம் நல்லெண்ணெய் கடுகு பொடி எல்லாமா சேர்ந்து இந்த மாங்காயோட வாசனையும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு அருமையான வாசனையை கொடுக்கும். அவ்வளோ. இந்த ஆவக்காய் ஊறுகாய் எப்படி இருக்குது பாருங்கள். ஆந்திரா ஆவக்காய் ஊறுகாய் செம்மையாக இருக்குது, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சூப்பர். இப்போ பார்த்த இந்த ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பழமொழியே இருக்குது, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும் அப்படிம்பாங்க. மாங்காய் இருந்தது அப்படின்னா எவ்வளோ சாப்பாடு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சோறு அப்படிங்கிறது ஒரு நல்ல தமிழ் சொல் தான். நம்ம இப்போ சாதம் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்துட்டோம். பட் சோறு நல்ல ஒரு தமிழ் சொல் தான். ஸோ மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாங்காய். ஸோ இப்போ நாங்கள் வந்து இதை மோரஞ்சாதத்தில் போட்டுக்கிற போது நாங்கள் உப்பு போடாமல் நம்ம இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு சாப்பிட்டோம்னா இதில் இருக்கிற உப்பே வந்து நம்ம மோரஞ்சாதத்துக்கும் போகிறோம். இது நாங்கள் எப்போதுமே அப்படி தான் பண்ணுவோம். நம்ம வந்து மோரஞ்சாதத்தில் உப்பு போடாமல் மோர் சாதமோ தயிர் சாதமோ அதில் உப்பு போடாமல் ஊறுகாய்கள் எந்த ஊறுகாயாக இருந்தாலும் அதில் வந்து தொட்டுட்டு சாப்பிடுவோம். ஸோ இது வந்து ஒரு ஆந்திராக்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய விழுது வரும் இல்லையா? ஸோ அந்த விழுதை வந்து தோசை வாக்கும்போது தோசை வாத்து முடிச்சுட்டு மேலாக அது அந்த விழுதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே கொஞ்சம் தடவி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஊறுகாய் விழுதாக இருந்தாலுமே அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். மேலாக வந்து கொஞ்சோண்டு விட்டு சாப்பிடுவாங்களாம். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. நான் வந்து இந்த ஊறுகாய் போட்டிருந்தேன் இல்லையா, முருங்கைக்காய் ஊறுகாய், அதில் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த விழுது போட்டு தோசை ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்த இந்த ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.